இப்போ நம்ம மிக எளிதாக தர்பூசணி ஜூஸ் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். தர்பூசணி இந்த மாதிரி பாதியாக அரிஞ்சு எடுத்துட்டு ஒரு காய் சீவுற பீலர் எடுத்துக்குவோம் நம்ம கையில். அதை எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் தனியாக சுரண்டி எடுத்துடணும். இதை எட்ட வச்சிடணும். இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜார் இருக்குல்ல, அதில் இதை போட்டு அரைக்க வேண்டாம், அப்படியே லைட்டாக மேஷ் பண்ணிவிடுவோம். இப்போ இது ரெடி ஆகிடுது. இதை வந்து இதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம வந்து வடிகட்டியில் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதில் இருக்கிற விதையெல்லாம் போயிடும். இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. இதை சர்க்கரையை போட வேண்டாம், அப்படியே குடிக்கலாம். மிகவும் சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள்.